ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் இது ட்ராபிக் போலீஸ்காக. ஒரு பத்து மணி போல், நைட்டு பத்து மணி போல் ஒருத்தர் ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வண்டியில் போயிட்டு இருந்தார். அப்போதைக்கு அவங்க ஒய்ஃப் கால் பண்ணி, இன்னைக்கு என்னன்னு தெரியல, பையன் ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருக்கான், ஒரு சீக்கிரமாக பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபோனை வச்சுட்டு வண்டியை ஓட்டிட்டு வேகமாக போயிருக்கார். போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஏதோ இருந்திருக்கு, டப்பான்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா இந்த பைக்கு போய் எதுலையும் மோதி இருக்கு. அதனால இவர் கீழே வந்திருக்கார். இவர் ஏஞ்சிச்சு நின்று பார்த்தாராம், கை கால் எதுவுமே அவ்வளோ லைட்டாக தேஞ்சிருக்கும், பைக்கில் தான் ஏதோ ஒன்று உடஞ்சிருக்கும். என்னத்தில் இவர் போய் மோதினாரு அப்படின்னு தொட்டு பார்த்தா, இந்த பாடிகார்ன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட் இருக்கும்ல, இந்த மஞ்சள் கலரில் இந்த டிராஃபிக் போலீஸ்லாம் எங்கே இருந்தாலுமே அதை வந்து நைட் எடுத்துகிட்டு வந்து இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டுடுறாங்க. ஆனால் அதில் நம்ம வந்து அந்த ஸ்டிக்கரு ரிப்ளைட் ஸ்டிக்கர், நம்ம லைட்டு வந்து அது மேலே வெளிச்சம் பட்டாலே அது வந்து நமக்கு அதோட ஒளியை காட்டும். ஆனால் அந்த ஸ்டிக்கர் வந்து அதில் இல்லை. அதை போலீஸ் டிராஃபிக் போலீஸ்லாம் பார்க்காம அதில் போட்டனால இவர் தெரியாமல் ரோடும் கருப்பு, அதுவும் இருட்டாக இருந்திருக்கு, அதனால போய் மோதிருக்கார். உடனே இவர் ஏஞ்சிச்சு அதை கூட்டு போய் தள்ளி போட்டு இவர் போனார். மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு இந்த போலீஸ்காரங்களாம் இது இப்படி போடுறாங்க. ஆனால் அதில் ரிப்ளை ஸ்டிக்கர் இருக்கான்னு பார்த்துட்டு போட சொல்லுங்க. அப்புறமாட்டி அவர் ஒரு பால் பேக்கெட்டை ஒரு கடையில் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தோன்னே காய்ச்சி கொடுத்துட்டான். அது மட்டும் என்னங்க ஆச்சு, கையெல்லாம் வந்து தேஞ்சு போயிருக்கு அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கேட்டோன்னே சொன்னாராம். இல்லைம்மா, நான் வந்து ஒழுங்காக தான் வந்துக்கிட்டு இருந்தேன், ஒரு போர்டு பாடிகார்ன் கேட் இருந்துச்சு, போலீஸ்காரங்க தான் டிராஃபிக் போலீஸ் தான் அதை போட்டிருப்பாங்க, அதில் வந்து ரிப்ளை ஸ்டிக்கரே இல்லை, அதனால அது வந்து கருப்பாகவும் ரோடும் கருப்பு அதுவும் இருட்டாக இருந்ததுனால எனக்கு தெரியாமல் தெரியாமல் மோதிட்டேன்ப்பா, அதனால தான் வந்து நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு.
சரி என்ன வாங்க நான் மருந்து போட்டு விட்றேன்னு மருந்து போட்டு முடிச்சிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போதுமே ட்ராஃபிக் போலீஸ் உங்களுக்காக தான் இந்த கதை. நைட்டில் எங்கே இருந்தாலுமே இந்த போர்டெல்லாம் தூக்கிட்டு போய் மக்களுக்கு நல்லது செய்கிறோன்னு இப்படி போட்டுருங்க. அதில் அந்த ரிப்ளை ஸ்டிக்கர் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போடுங்க. அப்படி அதில் இல்லைன்னா இதை போல தான் நிறைய இடத்துல நடக்கும். அதனால் இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல்லையும் தட்டுங்க. பாய் பாய்.